ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விரால் மீன் சாப்பிட்ருக்கீங்களா? அது உயிரோடு இருக்காங்க. நம்ம என்ன தான் கடல் மீன் ஐஸில் போட்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்குமான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சாப்பிட்றோம். ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே நாட்டு மீன் கிடைக்காது இல்லையா? அதனால் போன வாரம் விரால் மீன் வாங்கியிருந்தோம். இது வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு கிலோ 600 ரூபான்னு விற்கிதுங்க. இது வந்து வானகரத்தில் போய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோவே 350 தான். உயிரோடு இருந்துச்சு. அது வெட்டுறதுக்கு கூட சாதா மீன் வாங்கி வெட்டினோம்னா கிலோக்கு 30 ருபீஸ். இது உயிரோடு இருக்கிறதுனால அது 50 ரூபாவாம் வெட்டுறதுக்கு. வாங்கிட்டு வந்து அது தேய்ச்சி கழுவ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வழுவழுன்னு இருக்கா, அப்பா போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை கழுவி ஒரு வழியாக போட்டு மிளகாத்தூள் போட்டு புரட்டி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாச்சு. உயிரோடு இருக்கிற மீன் தனி டேஸ்ட்டு தானேங்க, நல்லா இருந்தது. எல்லாம் யாராவது விரால் மீன் வாங்கியிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா? அது கழுவுறது தான் பெரிய டாஸ்க்கு. இதே அடுப்பு சாம்பல் இருந்தால் கழுவ ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அப்படிலாம் இல்லை இல்லையா? அதனால் இருக்கிற தரையிலே போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி கழுவி பண்ணியாச்சு. பாய்.